அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான வெங்காயம் இறால் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதில் நான் ஒரு காய் கூட ஒழிச்சு வந்து செஞ்சு கொடுத்துருந்தேன் பசங்களுக்கு. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இந்த காய் இருக்கிறதுன்னு பசங்களுக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? க்ளீன் பண்ண இறாவை வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா தண்ணி எல்லாமே வெளியே எடுத்துட்டேன். நான் வந்து தண்ணியெல்லாம் வத்தெல்லாம் வைக்க மாட்டேன். அந்த தண்ணியெல்லாம் வந்து வெளியே எடுத்துருவேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வாய்வுலாம் பிடிக்காது. இப்போ நல்லா இறா வந்து நல்லா சுண்ணி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு மூணு பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டேன் சாப்பரில் போட்டு. இதை போட்டு நல்லா வந்து வெங்காயமும் இறாவும் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கிக்கிட்டேன். கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன், ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனு. இப்போ எண்ணெய் போட்டு போட்ட அப்புறமா நல்லா வதக்கும்போது கொஞ்சமாக கலர் சேஞ்ச் வரும் இல்லையா, அந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள், கொஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மசாலா வந்து வேகிறதுக்காக ஒரு லெட் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கி வந்த அப்புறமா நான் வந்து ரெண்டு குடமிளகாயை வந்து நல்லா வந்து குட்டி குட்டியாக வந்து சாப்பில் போட்டு நல்லா சாப் பண்ணிட்டேன். இது குடமிளகானே தெரியவே தெரியாது. இப்போ நம்ம வதக்கி இருக்க மசாலா வந்து இந்த குடமிளகா போட்டு ஒரு ரெண்டு வதக்கி வதக்கி இந்த குடமிளகா வேகிறதுக்கு லைட்டாக தண்ணி போட்டு ஒரு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிட்டு ஒரு லெட் போட்டு மூடி வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்த்தோம்னா நம்மளுடைய வெங்காயம் இறால் தொக்கு வந்து ரெடி ஆகிடும். நான் வந்து மேலே கார்னிஷ்காக கஸ்தூரி மெத்தி போட்டிருக்கேன். டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். உங்ககிட்ட அது இல்லைன்னா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் துவிக்கலாம், அவ்வளோதான். காயே சாப்பிடாத உங்களோட பசங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்கன்னு. எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க.